சொல்லுங்க ஐயா.
தோழர், இந்த தென்மதுரை ஆண்டு வரும்படியான பாண்டிய மன்னன் என்ன சுந்தர பாண்டியன்.
ஆண்டு வரும்படியான பாண்டிய மன்னன், பாண்டிய மன்னன், பாண்டியன் சுந்தர பாண்டியன், சுந்தர பாண்டியன் என்று விளக்கம்.
நான் எப்பேற்பட்ட ஆள் என்று
ஐயோ மென்டல் ஆவறான்,
நான் எப்பேற்பட்ட ஆள் என்று உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாது ஐயா. ஐயோ ஐயோ ஐயோ, பரோட்டாக்கு மாவு பெய்யறானே.
ஐயோ,
ஓ ஏத்ரா ஏத்து ஏத்ரா பொட்ட ஏத்து. எதனா தெரிஞ்சாங்க, எதனா பார்த்தியா? மேல கீழே எதனா மோடு பக்கம் தெரியுதா?
இதுவரையில் நான் எப்பேற்பட்ட ஆள்?
எப்பேற்பட்டால்
இந்த தென்மதுரையில் இருக்கும்படியான ஆலயம் எப்பேற்பட்டவர் ஆலயம்?
பெருத்த ஆலயம் மாரியம்மன் ஆலயம்,
என்ன ஆலயம்?
திருவேலு மீனாட்சி.
மீனாட்சி அம்மன், தென்மதுரை மீனாட்சி அம்மன்.
மாறி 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 தென்மதுரை ஆண்டு வரும்படியான மீனாட்சி
மீனாட்சி, ஆமா. அதை விட ஆலயம் பெருத்த ஆலயம் ஒன்று இருக்கிறது, கோற்ற ஆலயம்.
என்ன ஆலயம்?
அதுவும் ஒரு ஆலயம் தான்.
என்னுடைய ஆலயத்தை காலையில திறப்பாங்க, உன்னுடைய ஆலயத்தை எத்தனை மணிக்கு திறப்பாங்க?
ஆமா, பன்னெண்டு மணி அளவில் திறந்து விடுவார்கள்.
ஆமாங்க, பெரிய வண்டியில் வருவார் எங்க பூஜாரி. ஆமா, மணி பன்னெண்டு மணி.
பன்னெண்டு மணிக்கு வந்து பூஜையை ஆரம்பிப்பாரு.
எங்க பூசாரி பட்டை போட்டு காவி வேட்டி கட்டிட்டு வருவாரு.
ஆமா,
உங்க பூசாரி
அதான் ரொம்ப
எங்க பூசாரி பேண்ட் சட்டை போட்டு வருவாரு.
ரொம்ப வருத்தம் ஐயா. எங்க குலதெய்வத்தை போட்டு பூச்சி வச்சிடுறோம் பன்னெண்டு மணி வரைக்கும்.
வா, ரொம்ப வருத்தமா இருக்குதுங்க.
ஐயோ.
அது பத்து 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 ரூபா ஏற்றி வச்சுட்டானுங்க வேற. சரி சரி பேசாத.
ஏய், இந்த தென்மதுரை தன்னையாலோ
ஆ தென் மதுரை தன்னையாளும்
சுந்தர பாண்டியன்
சுந்தரபாண்டு பேசாத பேசாத.
கோயிலே பாதி.
கோயில பாதி இடிச்சு தள்ளு.
என்னடா ஆலயம் இது?
இதான் மாரியம்மன் ஆலயம்,
இந்த ஊர்ல இருக்கிறது என்ன ஆலயம்?
மாரியம்மன் ஆலயம்.
இந்த கோவில் ஐடி
செருப்பால அடிப்பாங்க.
என்ன இடிக்கிறதுக்கு என்ன அடிக்கிறதுக்கு ஆளா?
ஐயா, உங்க உங்க பேச்சு கேட்டு
உங்க பேச்ச கேட்டு நான் அந்த கோயிலை இடிக்க போனாவே.
சொல்றது நாங்க ரெண்டு பேரும் வந்து
ஆ
ஆ ஆ ஆமா ஆ, அந்த தர்மகர்த்தா நாட்டார்லாம் நம்மளதான் செருப்பால் அடிப்பான்.
கடமையில மாமியார் தான் இந்த கோயிலை இடிச்சா கோயில் மாலால கட்டி பார்த்து
டேய்,
என்னங்க எங்களை போய் இடிக்க சொல்றீங்களே?
கைத்து மாறாண்டி பெற ராஸ்கேல். ஏவல் புரிவது என்னுடைய உன்னுடைய?
ஏன் உங்களுடைய வேலை.
எனக்கு யார் நீ?
நான் கணக்கு.
கணக்கு கணக்கமில்லை.
ஆமா, கணக்கு பிள்ளை.
இந்த ஆலயத்தை இடிச்சு சாராய கடவைடா.
ஆ, அதுதாங்க நல்ல ஆலயமே. அதை தான் என்ன செய்யணும்.
எல்லா மனிதர்களும் என்னை போல் எல்லா ஆண் மக்களும் சந்தோஷமா குடிச்சு மகிழட்டும் மகிழட்டும்.
ஆ, ஆமா, நல்லாவே இருக்கட்டும். நல்ல மனுஷன் இப்ப தாண்டா அவருங்க.
அம்மா பேரு கோவில் இடிச்சு சாரா கடை வைக்கிறான்.
உங்களெல்லாம் சீக்கிரம் வேன் வந்து தூக்கிட்டு போகக்கூடாது. இன்னும் விட்டு வச்சுக்கிட்டு பாரு கடவுள்.
யார பத்தி சொல்ற?
உங்களை சொல்லுங்க, அங்க சொல்லுங்கிறேன்.
இதோ தெரிவது என்னடா இது?
எதுங்க அது?
பஞ்சாயத்து ஆபீஸ் பால்வெளி.
பள்ளிக்கூடம், பஞ்சாயத்து ஆபீஸ், பள்ளிக்கூடம்.
அந்த பள்ளிக்கூடத்தை இடிச்சு என்ன கல்லு கடை வைடா.
ஆ ஆ பள்ளிக்கூடத்தை இடிச்சு
இந்த கோயில் இடிச்சு சாராய கடை,
ஆமா,
சாராய கடை.
இந்த பள்ளிக்கூடத்தை இடிச்சு
ஆ
கல்லு கடை.
ஆயா ஆயா.
ஆ கை ஐயா, டேய் டேய், இங்க என்ன பேசிட்டு இருக்கிற? பேசலாமா? அங்கதான் ஜெனரேட்டர் ஓடுது, உனக்கு தான் தெரியும் வாயா. ஆ,
இந்த தென்மதுரையில் இருக்கும்படியான அனைத்து குடிமக்களும் நான் சொல்வதை தான் கேட்கணும்.
அனைத்து குடிமக்களும். ஆமாங்க.
இந்த கோவிலை இடிச்சு சாராய கடை வை, அந்த பள்ளிக்கூடத்தை இடிச்சு கல்லு கடை வைடா.
ஆ சரிங்க, சீக்கிரம் போறதுக்கு நேரம் வந்துருச்சு.
யாருக்கு
கல்லு கடைக்கு குடிக்கிறதுக்கு
புத்தி உள்ளவன்?
பேழுவான்
அப்ப மத்தவன் நான் இருக்க கட்டி வச்சுக்கிறான்.
இல்லைங்க, புத்திவான் புலவான். ஆமா, புத்திவான் பலவான் ஆவான்.
அதோ ஒன்று தெரிகிறதே தூரத்தில், அது என்னடா?
ஆ ஏங்க சித்தம்பரம்மா இப்படி வாங்க.
இது கோவில், அது பள்ளிக்கூடம், பஞ்சாயத்து ஆபீஸ்.
ஆமா, அண்ணாண்ட பஞ்சாயத்து ஆபீஸ். அது என்ன பண்ண போறாருன்னு தெரியலையா?
பஞ்சாயத்து ஆபீஸா?
ஆமாங்க,
இங்க நான் ஒருவன் இருக்கிற பொழுது என்னடா பஞ்சாயத்து?
ஆ பஞ்சாயத்து வைக்கிறாங்க.
அந்த பஞ்சாயத்தை இடித்து எல்லோரும் சுகமாக பெண்களை இட்டுக் கொண்டு சந்தோஷமா இருப்பதற்கு என்ன இலை மாதர்களை கொண்டு வந்து லாஜியை உண்டு செய்யுங்கள்.
ஆ லாட்ஜ் கட்டி. ஆ லாட்ஜி உண்டு செய்தால் சீக்கிரம் செத்து போகும், எய்ட்ஸ் நோய் வந்து.
யாரு யார் செத்து போவான்?
லாட்ஜி உண்டாக்குனா சீக்கிரம் எய்ட்ஸ் நோய் வராது.
அவன் அவன் பொண்டாட்டியை விட்டுட்டு சைலன்ஸ்.
ஆ ஏய், என்ன சொல்லுகிறார் தெரியுமா? முக்கியமான கதை
கட்டண பொண்டாட்டியை விட்டுட்டு மத்தவங்க கூட தான் சந்தோஷமா இருக்கணும்.
விட்டுட்டு கட்டண பொண்டாட்டி செருப்பால் அடிக்க மாட்டா.
யாரு? ஏய், இது என்னுடைய நேரம். ஏய்,
இன்னும் சிறிது நேரம்
யாருக்கு தெரியுது நேரம்?
இருக்கிறது.
எத்தனை நாளைக்குடா ஒரே பொண்டாட்டி கூட வாழ்வேன்? உனக்கு வெக்க இல்ல, மானம் இல்ல, ஈரம் இல்ல, ராஸ்கேல்.
தப்பு தான் ஐயா, தப்பு தான். உங்ககிட்ட வந்து ஆட்டாட வந்து இந்த மாதிரி கேள்வி வாங்கணுன்றது என் தலையில் ஓட்ட விதி. என்ன பண்றது?
தலையில தலையில என்ன சொன்ன?
தலையில போட்ட விதி, தலையில போட்ட விதி, நான் என்ன பண்றது?
என்ன பொண்டாட்டிய எதுக்கு கட்டி என்ன பண்றதுதான்?
டேய், பட்டாவில் இருக்கபடியான இடத்துல இடிச்சு புறம்போக்காக்கு.
ஆ சொல்லுங்க. புறம்போக்கு தான் பின்ன, புறம்போக்கு புறம்போக்கு தான் பின்ன வேணும்.
ஊர்ல இருக்கக்கூடிய விளக்குற அமிடா.
குடி வேலைக்காரி வேற விலை காமிச்சு தேவடியா பையா.
ஆதி நீ வந்துட்டு ஆதி வச்சுக்க.
நீங்க வந்த உடனே அங்க அமைஞ்சது பாருங்க. ஏன்னா யார் யாருக்கு எப்படி எப்படி விலை காமிக்கணும்னு கடவுளுக்கு தெரியும், கடவுளுக்கு தெரியும்.
அது அது என்ன உண்மை?
வந்த உடனே டக்குன்னு அமைஞ்சது பாரு விளக்கு.
அந்த அம்மா அம்மா அங்க பார்த்துட்டு தான் இருக்கிறா.
ஆ சக்தி உள்ள அம்மனாச்சு.
இன்னைக்கு அவளுக்கு
ஒருத்த வீட்டுல விளக்கு எரியக்கூடாது இந்த ஊர்ல.
தெரியாதுங்க, எல்லாம் டியூப் லைட்டு.
ஏன்னா இந்த தென்மதுரைக்கு
வண்டி ஆட்டோக்காரன் வண்டி வந்து நின்று போய் நின்று போச்சு.
ஆ
அப்படி
ஆமா, சாப்பாடு கடை செல்லு எடுத்து போனோம்.
ஆ ஆ சொல்லுங்க.
இந்த தென்மதுரைக்கு இருக்கும்படியான நானே ராஜா, நானே மந்திரி, நீ
ஆ நீங்க தான், நான் தான் கணக்கு பிள்ளை, மந்திரி கணக்கு பிள்ளை.
ஆக்கலும் நானே, அழித்தாலும் நானே, படைத்தாலும் நானே.
ஆ ஆ ஆகிறதும் நம்ம, தின்றதும் நம்ம, வேல்றதும் நம்மளே.
அந்த பிரம்மாவு நானே, அந்த விஷ்ணுவு நானே, என்ன அந்த ஈசானு நானே.
ஆ ஆ ஆமா. வாட்டரும் நானே, கிளாஸும் நானே, வாட்டரும் நானே, எல்லாம் நமக்கு சொந்தம்.
இந்த தென்மதில் இருக்கும்படியான அனைத்து குடிமக்களும் எனக்கு அடிமை.
அடிமைகள்.
என்ன இந்த மதுரை மீனாட்சி அம்மன் இந்த ஆலயம், இந்த ஆலயத்திற்கு நானே தர்மகர்த்தா.
ஆமாம். ஆ ஆமாம். தர்மகர்த்தா.
நான் நினைத்தால் இந்த ஆலயத்தை உடைப்பேன், இந்த ஆலயத்தை புதிதாக கட்டுவேன், நினைத்தால் பூட்டுவேன்.
ஆ உடைப்போம், புதிதாக கட்டுவோம், பூட்டுவோம்.
என்னை எதிர்த்து பேசுவதற்கு எவனேது ஆள் இருக்கா?
எதிர்த்து பேசினா வாழாயுதத்தால் அறுத்து விடுவோம். ஆ
எவனேது பேசினால் அவனுக்கு சிரச்சேதம் தான்.
ஆமா. சிரசேதம், தலையை அறுத்து கடல்ல போட்டுடணும்.
புரியுதா?
சரிங்க. என்ன முருகரா?
நான் எப்பொழுதும்
சாராயம் போதையில் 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 இருக்கிறார்.
கொண்டு வாடா போடுற.
அந்த மகாராஜா கூட கூட மகாராஜா தண்ணி கலக்காத சாராயம் பார்த்து குடிங்க.
எந்த நாட்டு சரக்கு இது?
இது வீரபாண்டி வீரபாண்டி சாருங்க.
இது இது வீரபாண்டி சரக்கு.
சின்ன சின்ன பாண்டின்னு பேரு.
அது அதுவும் இல்லாம அங்க பத்தலைன்னு கள்ளக்குறிச்சி போய் வாங்கிட்டு வந்துக்கிறேன்.
ஆமா ஐயா,
கள்ளக்குறிச்சி சாராயம் இது.
கள்ளக்குறிச்சி சாராயத்தை குடிச்சிட்டு என்ன போக சொல்றான். எத்தனை குடும்பம் அங்க செத்து போயிருக்குது, எத்தனை பொண்டாட்டி புள்ள தவிச்சு இருக்குது.
அறுபத்தி நாலு பேரு.
ஒருத்த ஒருத்த குடும்பத்துக்கு பத்து லட்ச ரூபா கவர்மெண்ட் கொடுக்கு, அதை என்ன குடிச்சிட்டு போக சொல்றீங்க?
பத்து லட்சம் வரட்டா இல்ல?
பத்து லட்சம் பெருசா ஒரு புருஷன் பெருசாடா?
எனக்கு பணம் தான் பெருசு.
ஒரு தாய் தந்தைக்கு ஒரு பிள்ளை பெருசா, இல்ல ஒரு பிள்ளைக்கு பணம் பெருசா, தாய் தந்தை பெருசா?
ஆ ஆ தாய் தந்தை தான் பெருசு, பிள்ளை தான் பெருசு.
அப்ப பத்து லட்சம் பெருசா பெருசாவும்?
பணம் இருந்தா தான் பணம் கூட வாய் திறக்குது.
நமது நாட்டில் விற்க முடியாத மதுபானத்தை கொண்டு வாடா.
மதுபானம் வில்வாளம் பட்டை, கருவாளம் பட்டை, பியோளம் பட்டை, மனுஷ வெட்டை, இதெல்லாம் கலந்து போட்டுக்கிறேன்.
வண்டி வேட்டை.
அதை கூடமா போடுறீங்க?
அதெல்லாம் கலந்தாதான் சுருன்னு ஏறும் சுதி.
அதை போட்டாதான் ருசியா இருக்குமா?
ஆ
போத போத அதிகமாக
டைம்
ஏய், ஏய்.
என்னடா?
உடம்புலாம் வலிக்குதுங்க நம்மளுக்கு.
ஏய், அப்புறம் அப்புறம் ஜானம் பேச.
ஓ, போயிடு போயிட்டு வரைக்கும் என் கூட கணக்கு வர பார்க்குறான்.
ஆமா ஐயா, கனவு பிள்ளைவன்.
கணக்கு கூட நான் சொல்றேன்.
ஆ கணக்கு போடு.
நீ சாப்பிடு, நீ சாப்பிடு. ஐயோ வணங்க வணங்க, உங்க எதிரால.
வேணாம் வேணாம், இருந்தாலும் உங்க உங்க முன்னாடி மரியாதையா இருக்காதுங்க.
ஏய், குழியாட்ட மகாராஷா மண்டிலாம் கணக்கடா.
ஆமா,
இல்லைங்க, நீங்க நீங்க இந்த நாட்டு ஆளுமையான ஒரு பேரரசன்.
ஏன்னா மரியாதையா இருக்காது, அதுக்கு தாங்க.
ஏய், மரியாதையா மனுஷன் மனுஷன்டா.
ஆ சரிங்க.
குடி.
உங்க எதிரால போய்
இருந்தாலும் நீங்க சொல்றீங்க, உங்க எதிர்க்கு குடிக்கக்கூடாது.
கை கால் வேறு டைம் ஆயிடுச்சே. கை ஆ
ஆ, எப்படி நச்சுக்காட்டுறான் டக்குன்னு கிளம்பிடணும்.
ஏய் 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 வத்தரகார புண்டா,
ஆய்
யாரா மயத்தை சொல்ற?
போதை.
ஏய். ஏன்?